வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் தெரிந்து கொள்வோமா, நமக்கு தெரியாதவையும் தெரிந்து கொள்வோமா அப்படின்ற ஒரு பதிவு தான் இது. இது நான் நிறைய பேருக்கு தெரியாததையும் தெரியப்படுத்துகிற விதமாக இந்த ஒரு பதிவை பதிவிட்டிருக்கேன். கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு அப்படின்னு முருகப்பெருமானை நேரில் தரிசித்த ஔவை பாட்டியே தனது அறிவு குறித்து மிக அடக்கத்தோடு கூறுகையில், நாமெல்லாம் எம்மாத்திரம். இந்த நிலையில் பரந்த இந்த உலகத்தில் காணப்படும் சில அதிசய தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருமலை திருப்பதியில் 200 ஆண்டுகளுக்கு முன்னர் புளியோதரை தான் பிரசாதமாக வழங்கப்பட்டது. அப்பொழுது லட்டு கிடையாது. உலகத்திலேயே காஷ்மீரில் உள்ள அமர்நாத் குகையில் மட்டுமே பனியிலான லிங்கம் தோன்றுது. சித்திரை வைகாசி மாத கடும் வெயிலில் கோவை வெள்ளிங்கிரி மலையில் மட்டுமே சுமார் 10 கிலோமீட்டர் உயரம் அடிவாரத்தில் வெயிலும் மலை உச்சியில் பல்லை நடுங்கச் செய்யும் கடும் குளிரும் இருக்கும். உலகில் கிடைக்கும் தங்கத்தில் பாதி அளவை தரும் நாடு தென்னாப்பிரிக்கா. ஒரு ஆண்டுக்கு 700 டன் தங்கம் கிடைக்கிறது. முத்துத்தீவு என அழைக்கப்படுவது நாடு பஹ்ரைன். உலகிலேயே தரமான முத்து தமிழகத்தில் தோண்டி தூத்துக்குடி பகுதியில் மட்டுமே கிடைக்கிறது. தொண்டி தூத்துக்குடி. சூரியன் அஸ்தமனத்திற்கு முன் சிவப்பாக தோன்றும். ஆனால் அது பச்சையாக தோன்றுவது அண்டார்டிகாவில் மட்டும்தான். தென்னாப்பிரிக்காவில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்க வந்தால் அந்த பெண் மெழுகுவர்த்தியை ஏற்றி வைப்பது வழக்கமாக இருந்தது. அந்த ஆண் தன் மனதிற்கு பிடித்தவனாக இருந்தால் நீளமான மெழுகுவர்த்தியும், பிடிக்காதவனாக இருந்தால் சிறிய மெழுகுவர்த்தியையும் ஏற்றி வைப்பாள். ஆண் சிங்கம் சாப்பிட்ட பின்னரே பெண் சிங்கம் சாப்பிடும். வாத்து அதிகாலையில் மட்டுமே முட்டையிடும். ஆப்பிரிக்காவில் இரத்த வேர்வை சிந்தும் நீர் யானை உள்ளது. காண்டாமிருகத்தின் கொம்பு மற்ற மிருகங்களின் கொம்புகளிலிருந்து வேறுபடுகிறது. இதன் கொம்பு எலும்பால் ஆனது அல்ல, தோலிலிருந்தே உருவானது. நச்சுள்ள பாம்பு இன்னொரு பாம்பை கடித்தால் கடிபட்ட பாம்பு இறந்துவிடும். பாம்புகளில் 3000 வகையான பாம்புகள் உலகம் முழுவதும் உள்ளன. இந்தியாவில் மட்டும் 350 வகைகள் உள்ளது. வரையாடுகள் என்று சொல்லப்படுகிற அரிய வகை ஆடு இனம் தமிழக கேரளா எல்லைப்பகுதியான ராஜமலை பகுதியில் மட்டுமே உள்ளது. ஆரல் கடல், சாக்கடல், காஸ்பியன் கடல் இவை மூன்றும் கடல் என்ற பெயரை கொண்ட ஏரிகள் ஆகும். உலகில் கடற்கரை இல்லாத நாடுகள் 26 ஆகும். அமெரிக்காவை விட சஹாரா பாலைவனம் பெரியது. கரையான்களால் அரிக்க முடியாத மரம் தேக்கு மரம். அணுக்கதிர்வீச்சையும் தாங்கக்கூடிய ஒரே மரம் செஞ்சந்தனம் மரமாகும். பச்சை தங்கம் என அழைக்கப்படும் மரம் யூக்கலிப்டஸ், அதாவது தைல மரம். கத்திரிக்காயின் தாயகம் இந்தியாதான். பிரேசில் நாட்டு தேன் கசக்கும். ஆப்கானிஸ்தானில் ரயில் வசதி கிடையாது. நன்றி.